சொன்னதையும் செய்தார்கள், சொல்லாததையும் மக்களுக்கு தேவைக்கேற்ப சட்டங்களை மாற்றி கொடையாக அளித்திருக்கிறார்கள். அப்படி பாஜகவால் மோடியால் ஏதாவது சொல்ல முடியுமா? 2 தினங்களுக்கு முன்பு 4 கோடி ரூபாய் பணம் எடுத்திருக்காங்க. இதவே ஒரு எதிர்கட்சியோ மாநில கட்சி வேட்பாளர்கிட்ட எடுத்திருந்தா என்ஆர் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இன்கம் டாக்ஸும் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நிறைவேற்றி இருக்கிறோம். இப்படி பாஜகவால் சொல்ல முடியுமா? வாஜ்பாய் அவர்கள் இந்திரா காந்தி அவர்களை பார்த்து துர்கா தேவி என்று கையெழுத்து கும்பிட்டார். அப்படிப்பட்ட தலைவர் சொல்லும் பொழுது அவருடைய வழித்தோன்றலாக இருக்கின்ற மோடி எதற்காக? ஒரு நிதி நிறுவனம் ஏறக்குறைய 500 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மோசடியில ஈடுபட்டவர்கள் யார்? இதுதான் மோடி மாடல் ஆட்சி. அவர்களுடைய வேட்பாளர், அவர்களுடைய ஆட்சி, அவருடைய அமைச்சர்கள், அவருடைய பார்லிமெண்ட் மெம்பர்ஸ், அவருடைய எம்எல்ஏன்னா வழக்கு கிடையாது. எல்லாம் வந்து வாஷிங் மிஷின்ல கிளீன் ஆயிட்டு வந்துருவாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்ப ஆங்கிலத்தில இருந்த தமிழாக்கம் பண்ணி Tamilnadu Congress கமிட்டி சார்பா இன்னைக்கு நாங்கள் வெளியிட்டிருக்கோம். இது வரைக்கும் சுதந்திரம் அடைந்து 1947ல 50ல குடியரசாகி 52ல முதல் தேர்தலை சந்தித்து காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறோம். கொடுக்காத வாக்குறுதியும் இந்த நாட்டு மக்களுக்காக கொடையாக அர்ப்பணித்திருக்கின்ற ஒரே கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். குறிப்பாக மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டமாகட்டும், RT ஆகட்டும், ஒரு தகவலை சாமானியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியில இப்படிப்பட்ட புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தார்கள். சொன்னதையும் செய்தார்கள், சொல்லாததையும் மக்களுக்கு தேவைக்கேற்ப சட்டங்களை மாற்றி கொடையாக அளித்திருக்கிறார்கள். அப்படி பாஜகவால் மோடியால் ஏதாவது சொல்ல முடியுமா? கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. சவால் விட்டு சொல்லுகிறோம், வாதத்திற்கு வாருங்கள் என்று மோடியும் வாயை திறக்க மறுக்கிறார், அண்ணாமலையும் வாயை திறக்க மறுக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் 2 தினங்களுக்கு முன்பு 4 கோடி ரூபாய் பணம் எடுத்திருக்காங்க. இதவே ஒரு எதிர்கட்சியோ மாநில கட்சி வேட்பாளர்கிட்ட எடுத்திருந்தா என்ஆர் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இன்கம் டாக்ஸும் வரிஞ்சு கட்டி பாஞ்சிருப்பாங்க. இது வரைக்கும் மோடியும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் மௌனமாக இருப்பதற்கு என்ன காரணம்? பட்ட வெளிச்சமா தெரியுது. பழிவாங்கும் நடவடிக்கை. அவர்களுக்குன்னா எதுவுமே கிடையாது. அமலாக்கத்துறை வழக்கு, சிபிஐ வழக்கு, இன்கம் டாக்ஸ் வழக்கெல்லாம் அந்தந்த மாநிலத்துல பாஜக இல்லாத ஆட்சி செய்யற ஆட்சியாளர்கள் மேல போடுவாங்க, காங்கிரஸ் மேல போடுவாங்க, எதிர்கட்சியை பழிவாங்குவாங்க. ஆனா இது வரைக்கும் பாஜகவுடைய அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ இப்ப தேர்தல் இருக்கிற பாஜக வேட்பாளர்கள் மேல ஏன் பாய மாட்டேங்குது? இதுதான் கேள்வி. அப்ப பாசிச ஆட்சியும் நடக்குதுன்றதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய முன்னுதாரணம். பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க கேட்கணும். ஒரு சின்ன பிரச்சனை என்னாவே வரிஞ்சு கட்டிட்டு பாஞ்சிட்டு போற அமலாக்கத்துறை சிபிஐயும் இன்கம் டாக்ஸும் ஏறக்குறைய 3 நாட்கள் ஆக போகுது. ஏன் மௌனியாக இருக்கிறார்கள்? என்ன காரணம்? இதுதான் பாஜக மாடல் ஆட்சி. இன்னும் வெகு விரைவில் இந்த ஆட்சிக்கு மக்கள் விடை கொடுக்க போறார்கள். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நிறைவேற்றி இருக்கிறோம். இப்படி பாஜகவால் சொல்ல முடியுமா? வாஜ்பாய் அவர்கள் இந்திரா காந்தி அவர்களை பார்த்து துர்கா தேவி என்று கையெழுத்து கும்பிட்டார். அப்படிப்பட்ட தலைவர் சொல்லும் பொழுது அவருடைய வழித்தோன்றலாக இருக்கின்ற மோடி எதற்காக தேவையில்லாத குற்றச்சாட்டை வைக்கிறார்? இதுவும் மோடியுடைய மாடல் ஆட்சி. இப்ப சென்னையில பரபரப்பா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. முதல் முறையா நாங்க பத்திரிகை மூலமா அந்த செய்தியை வெளிப்படுத்த விரும்புகிறோம். ஒரு நிதி நிறுவனம் ஏறக்குறைய 500 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மோசடியில ஈடுபட்டவர்கள் யார்? மயிலாப்பூர் இந்து நிரந்தர நிதி லிமிடெட். இந்த 500 கோடிக்கு மேல் மோசடி செய்தவர்களை ஏன் காவல்துறை இதுவரை விசாரிக்கவில்லை? அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்கம் டாக்ஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர் வேட்பாளராகவும் களத்தில் இருக்கிறார், பாஜக வேட்பாளராக. ஏன் இதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறார்? மோடியும் ஆகட்டும் அண்ணாமலையாகட்டும் இதை பற்றி எல்லாம் பேச வேண்டும். இன்னைக்கு அதுல பங்குதாரர்கள் டெபாசிட் செஞ்சவங்க எல்லாம் நடு வீதியில நிற்கிறாங்க. ஆகவே எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சட்டத்துறையை சார்ந்தவர்கள் புகார் அளிக்க போகிறார்கள். அந்த புகாரை எடுத்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும்.
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியமற்றது அப்படின்னு பாஜக வந்து
நான் ஏற்கனவே சொன்னோம்னா 1952ல இருந்து ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, அன்னை இந்திரா காந்தி, எங்களுடைய தலைவர் ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், டாக்டர் மன்மோகன் சிங், நாங்க கொடுத்த வாக்குறுதியை ஏதாவது நிறைவேற்றலன்னு மோடியால சொல்ல முடியுமா? காங்கிரஸ் ஆட்சியில கொடுத்த வாக்குறுதியை 100% நிறைவேற்றிருக்கோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நவரத்னாவா இருக்கின்ற பொது நிறுவனங்கள் யார் கொண்டு வந்தது? மோடி ஆட்சியிலையா, பாஜக ஆட்சியிலையா? கட்டுமானங்கள், நீர்நிலை அமைப்புகள், இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? நாங்க வாக்குறுதியை கொடுத்து ஏதாவது இந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை மோடியால சொல்ல முடியுமா? நாங்க சொல்றோம், மோடி கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. 7.5 லட்சம் கோடி ஊழல் புரிந்திருக்கிறார். ஊழலை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்கிறோம். சரி, சிஏஜி உடைய அறிக்கை தானே கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்திருக்காங்களே, அந்த 7.5 லட்சம் கோடிக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்லல? ஆயுஷ்மான் திட்டத்துல ஊழல், டோல்கேட்ல ஊழல், நேஷனல் ஹைவேஸ் துவாரகா ரோட்ல ஊழல், இதெல்லாம் பேச சொல்லுங்க. தேர்தல்ல 7.5 லட்சம் கோடி ஊழல் சொல்லியிருக்கு சிஏஜி, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் மறுக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க. இதெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் தானே. உண்மையே பேச தெரியாதவங்க.
சார், டோல்கேட்லாம் வரியெல்லாம் அகற்றப்படும் திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்கு. ஆனா காங்கிரஸ் அதுல எதுவும் அகற்றப்படல. அது
தொடர்ந்து எங்க தலைவர் Rahulgandhi பேசி வருகிறார். இப்படி உண்மைக்கு புறம்பாக காலாவதியான போன சுங்கச்சாவடிகளை நாங்கள் அகற்றுவோம் சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே திமுக வந்து OMRல இருக்கிற ஒரு சுங்கச்சாவடியை அகற்றி இருக்காங்க.
4 கோடி ரூபாய்.
4 கோடி பணம் பறிமுதல் செய்ததுல நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்பு இருக்கிறதுனால அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎம் வந்து டிமாண்ட் பண்றாங்க. 10 வேட்பாளர்கள் bjp நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் சோதனை செய்யணும்னு சொல்லிட்டு திமுக வந்து மனு கொடுத்திருக்கு.
நாங்க ஏற்கனவே நேற்றுக்கு திருநெல்வேலியில பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னோம், பணமோ திருப்பி கொடுக்கப்படும், வழக்கம் இருக்காது, அமலாக்கத்துறையும் போகாது, இன்கம் டாக்ஸும் போகாது, சிபிஐயும் வேடிக்கை பார்க்கும். ஏன்னா ஒரு பாஜக வேட்பாளர். இதுதான் மோடி மாடல் ஆட்சி. அவர்களுடைய வேட்பாளர், அவர்களுடைய ஆட்சி, அவருடைய அமைச்சர்கள், அவருடைய பார்லிமெண்ட் மெம்பர்ஸ், அவருடைய எம்எல்ஏன்னா வழக்கு கிடையாது. எல்லாம் வந்து வாஷிங் மிஷின்ல கிளீன் ஆயிட்டு வந்துருவாங்க. கங்கையில குளிச்ச புனிதவான்கள் தான் அவங்க எல்லாம். வேற யாராவது ஒரு சுயேட்சை ஒரு மாநில கட்சியில அவர்களுக்கு எதிராக இருக்க கட்சி ஏதாவது ஒரு 10 லட்சம் எடுத்திருந்தா கூட எல்லாரும் கடிச்சு குதறி இருப்பாங்க, வழக்கு போட்டிருப்பாங்க, சிறை பிடிச்சிருப்பாங்க. இதுதான் Modi model ruling. Okay, thank you.
Sir, இப்ப நீங்க நிறைய இடத்துக்கு பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்கீங்க. ஆனா தொடர்ந்து வந்து அண்ணாமலை இல்ல பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கிறது, ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பெரிய மாற்றம் இருக்கு, பெரிய எழுச்சி இருக்கு. நோட்டாக்கு கீழே அவர் அனுப்புறதுக்கு, நோட்டாக்கு மேல வர முயற்சி பண்ணாரு.
பொதுவான ஒரு கேள்வி என்னன்னா, காங்கிரஸோட இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்களா வந்து காங்கிரஸ் சுறுசுறுப்பா இருந்தது என்றும் அதோட வளர்ச்சி வந்து இப்போ கொஞ்சம் அதிகரித்திருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்களிடையே பேசிட்டு இருக்கு. தேர்தல் முடிவு எதா வந்தாலுமே இதோட சுறுசுறுப்பு தொடருமா? காங்கிரஸ் கிட்ட எதிர்பார்க்கலாம்?
ஏங்க, காங்கிரஸ் பேர் இயக்கம் என்பது தேர்தலுக்கான இயக்கம் கிடையாது, இந்த மக்களுக்கான இயக்கம். பாஜக அப்படி கிடையாது. தேர்தல் வரும்போது வருவாங்க, உண்மைக்கு புறம்பான வாக்குறுதி கொடுப்பாங்க, மக்களை ஏமாத்துவாங்க. இந்த காங்கிரஸ் கட்டமைப்பு என்பது இந்த தேசத்தை பாதுகாப்பதும் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதும். பாஜகவுடைய ஐடியாலஜிக்கும் காங்கிரஸ் ஐடியாலஜிக்கும் ஏராளமான வித்தியாசம். மகாத்மா காந்தியடிகள் சொன்னது போல இந்த நாட்டுல எவர் ஒருவர் பிறக்கிறாரோ அவர் இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி, பார்சியா இருந்தாலும் சரி, புத்திஸ்டா இருந்தாலும் சரி, சீக்கியரா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சம உரிமை. ஆனா இப்படி பாஜகவுல சம உரிமைன்னு சொல்ல முடியுமா? சமத்துவத்தை நேசிக்காத கட்சி தான் பாஜக. அதோடைய குருநாதர்கள் தான் RSS உடைய தலைவர். அதனால மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கான கட்சி பாஜகன்னு சொல்ல முடியாது. அதோடைய சித்தாந்தம் வந்து பிரிவினைவாதம், பிரித்தாளும் கொள்கை, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அதிபர், ஒரே மொழி. Thank you.
சரி, உங்க தொகுதிகள்ல எல்லாமே கூட்டணி கட்சிகளுக்குள்ள அந்த தேர்தல் செலவு பார்க்கறது எல்லாமே ஒரு நெருடல் இருக்கு காங்கிரஸ் தொகுதிகள்ல.
இருக்குதான், பணமே கிடையாது. இருக்கு, பணமே இல்லைங்க. டீ வாங்கி கொடுக்க காசு இல்லைங்க. நாங்கெல்லாம் மக்களை நம்பி இப்போ காங்கிரஸ் வேட்பாளர்கள், எங்க இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர்கள், கம்யூனிஸ்ட், விசிகா, மதிமுக போட்டிடுறாங்க. 4 கோடி எங்க எடுத்திருக்காங்களா? 4 கோடி எடுத்தவங்க தான் பணம் இருக்கு. எங்கிட்ட பணமே கிடையாது. டீ கிடையாது, தண்ணி குடிச்சிட்டு வேலை பார்க்குறாங்க. நிர்மலா சீதாராமன் மாதிரி பொய்லாம் சொல்ல மாட்டேன், என்கிட்ட காசே இல்லை.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.